சென்னைக்கு 2 உயர்த்தப்பட்ட சாலைகள் அமைக்கப்படும்னு அமைச்சர் நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. தாம்பரம் புழல் சென்னை பைபாஸ் வழியா மதுரவாயில் 8.1 கிலோமீட்டர் தூரம் உயர்த்தப்பட்ட சாலை அமைக்க 1476 கோடி ரூபாய் செலவாகும். Outer ring road Chennai to Bangalore நெடுஞ்சாலை வழியா ஸ்ரீபெரும்புத்தூருக்கு 13.1 கிலோமீட்டருக்கு 1808 கோடி ரூபாய் செலவாகும். இது இல்லாம புதுசா 18 கிலோமீட்டர் தூரத்துக்கு இன்னொரு எலிவேட்டட் காரிடாரை பிளான் பண்றாங்க. அது கிளம்பாக்கத்துல இருந்து மஹிந்திரா சிட்டி வரைக்கும். இதுக்கான செலவு 2950 கோடி ரூபாய். இங்க 6 வழி உயர்மட்ட சாலை அமைக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திட்டம் போட்டிருக்காங்க. தாம்பரம் வண்டலூருடைய ஏற்கனவே மேம்பாலங்கள் இருக்கிறதால கிளம்பாக்கத்திலிருந்து இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட இருக்கு. ஐயஞ்சேரி ஜங்ஷன், காட்டாங்குளத்தூர் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில் ஆகிய 3 இடங்கள்ல என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாதைகள் அமைக்கப்பட இருக்கு. அதே மாதிரி சென்னையில் இருக்கிற ECRல திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரையிலான உயர்மட்ட சாலை அமைக்கப்பட இருக்கு. இதுக்கான அறிவிப்பு பட்ஜெட்ல வந்த நிலைமையில இப்போ அதை செயல்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பிச்சிருக்கு. மும்பையில் இருக்கிற சி லிங்க் மாதிரியே சென்னையில் வரப்போகுது. இந்த வழித்தடத்தை அமைக்கிறதுக்கான டெக்னோ எக்கனாமிக் சாத்தியக்கூறு அறிக்கையை தயாரிக்கிறதுக்கான ஏலங்களை tamil nadu நெடுஞ்சாலைத்துறை வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. கிழக்கு கடற்கரை சாலையில் திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் 4 வழிச்சாலை அமைக்கிற சாத்தியக்கூறுகளை மாநில நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மேற்கொண்டாங்க. கிழக்கு கடற்கரை சாலையில் திருவான்மியூர் மற்றும் உத்தண்டி இடையேயான 14.6 கிலோமீட்டர் தூரத்துக்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கு. இங்க 2 அடுக்கு பாலம் அமைக்கப்பட இருக்கு. முதல் பாலம் ஒரு வழி பாதையா போகும். அதுக்கு மேல இருக்கிற பாலம் எதிர் திசையில ஒரு வழி பாதையா செயல்படும். இங்க நிலவர கடுமையான போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு 4 வழிச்சாலை அமைக்கும் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்யறதுக்கான பணிகள் இந்த ஆண்டு மேற்கொள்ளப்படும். இது இல்லாம கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்துல 2000 கிலோமீட்டர் சாலை பணிகள் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் சொல்லப்பட்டிருக்கு. மாநகர பகுதிகளில் சாலை விரிவாக்க பணிக்காக 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சென்னையில் அதிக போக்குவரத்து நெரிசல் கொண்ட சாலைகள் அகலப்படுத்தப்படும். 18ல இருந்து 30 மீட்டர் வரை சாலைகள் அகலப்படுத்தப்படும். 2000 புதிய மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் அமைக்க 365 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். 300 கோடியில மாநகராட்சி ஒட்டி இருக்கிற பகுதிகளில் சாலை வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் சொல்றாங்க. பெசன்ட் நகர், கோவளம், எண்ணூர் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளை மேம்படுத்த 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். 5 லட்சம் ஏழை எளிய மக்களை வறுமை கோட்டிலிருந்து மீட்க தாயுமானவன் திட்டம் ஏற்படுத்தப்பட்டு 25,972 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இது போக வேளச்சேரி தாம்பரம் சாலையில கௌரிவாக்கம் மற்றும் சேலையூர்ல இருக்கிற 2 முக்கியமான சாலைகளை விரிவுபடுத்துறதுக்கு மாநில அரசு வழிவகை செஞ்சிருக்கு. இங்க நிலம் கையகப்படுத்துறதுக்கு சுமார் 31 கோடி ரூபாயை tamil nadu அரசு வழங்கியிருக்காங்க. இந்த 2 இடங்கள்ல இருக்கிற சாலை 4 வழிச்சாலையா மட்டுமே இருக்கு. போக்குவரத்து நெரிசலை குறைக்க இது 6 வழிச்சாலையை அகலப்படுத்தணும். இதுக்கான பணிகள் இப்ப சீக்கிரமா ஆரம்பிக்க போறாங்க. ஸோ சென்னைக்கு வரப்போற உயர்த்தப்பட்ட சாலைகள் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.